Hi friends, welcome to A S home. இந்த வீடியோ ரொம்பவே குளிர்ச்சியான இந்த சம்மருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹோம், முக்கியமாக பார்ன் பேபிக்கு குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரொம்பவே ஆரோக்கியமான இந்த குளியல் பொடி நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன், பார்க்கலாம்.
இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்காது. சில பொருட்கள் நாட்டு மருந்து கடையில் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆவாரம்பூ, பன்னீர் ரோஸ், அரப்பு இது எல்லாமே நம்ம வீட்லேயே கிடைச்சதுன்னா அதையே யூஸ் பண்ணிக்கிங்க. கிடைக்காத பட்சத்தில் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கலாம். நான் சில பொருட்கள் எல்லாத்தையுமே அப்படியே கவரோடு வச்சு காய வச்சிட்டேங்க. ஓப்பன் பண்ணி வச்சா அடிக்கிற காற்றுல எல்லாமே பறக்குது. ஸோ மாடியில் வைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் தூசு படுமோ இல்லை பறக்காமல் இருக்குமோ அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே கவரோட காய வச்சு எடுத்துக்கலாம். திரும்ப நம்ம அரைக்க போகும்போது எல்லாத்தையுமே ஒரு கண்டெய்னரில் கொட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒன் டே ஃபுல்லாக காய வச்சா போதுங்க. ஈவினிங் இல்லை நெக்ஸ்ட் டே நீங்கள் அரைக்க எடுத்துகிட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது கூடவே 2 ஜாதிக்காய் எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. ஆனால் நான் ஒரு ஜாதிக்காய் தான் எடுத்தேன். ஒரு ஜாதிக்காய் ஃபுல்லாகவே உங்களுக்கு குட்டி குட்டி புழுக்கள் எல்லாமே உள்ளே இருந்தது. ஸோ நல்லா உடச்சி அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஆவாரம்பூ, அரப்பு இது எல்லாத்துலேயுமே சில டைம் புழுக்கள் இருக்கும். அதை நம்ம நல்லா செக் பண்ணி பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டைரெக்டாக ஆவாரம்பூ எல்லா தோட்டத்து பக்கத்தில் இல்லை வயல்வெளிகளில் எங்கேயாவது கிடச்சதுன்னா நீங்கள் பச்சையாகவே எடுத்துகிட்டு வந்து நீங்களே க்ளீன் பண்ணி அதை காய வச்சு எடுத்து கொட்டிக்கிங்க. பன்னீர் ரோஸ் எல்லாமே ஒரு பாக்கெட் போடுறோம் அப்படின்னா பன்னீர் ரோஸ் மட்டும் 2 பாக்கெட் எடுத்துக்கோங்க. அதே அளவு ஆவாரம்பூ ஒரு பாக்கெட் எடுத்த அளவு பன்னீர் ரோஸ் 2 பாக்கெட்.
பாசிப்பயிறு, உளுந்தம்பயிறு ரெண்டுமே ஒரு ஹாஃப் ஹாஃப் கேஜி. உளுந்தம்பருப்பு மட்டும் ஹாஃப் கேஜி விட கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். மகிழம்பூ வாசனைக்காக. மகிழம்பூவில் பாருங்கள், குட்டி குட்டி சங்கு, தூசு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதையும் நீங்கள் பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே கொட்டுங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம கொட்டுன உடனேவே நீங்கள் எடுத்துருங்க, மற்ற பொருட்கள் கொட்டுறதுக்கு முன்னாடி. மேக்ஸிமம் மகிழம்பூ எல்லாம் மரத்துலேருந்து பறிக்க மாட்டாங்க. கீழே தரையில் கொட்டினதுக்கப்புறம் அதை தான் அப்படியே அள்ளி எடுத்து நமக்கு கடைகளில் கொடுப்பாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய தூசுக்கள் இருக்குது. எல்லாமே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பெரிய அளவில் தாங்க இருக்குது. ஸோ ரொம்பவே ஈஸியாக மற்ற பொருட்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்து எடுத்துருங்க. இது கூடவே கோரக்கிழங்கு எல்லாமே ஒரு 50 கிராம் அந்த அளவு தாங்க ஆட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணல. இது கூடவே பூலாங்கிழங்கு அதையும் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம காய வச்சு வச்சுருக்கிற வெட்டி வேர் கூடவே கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, பாசிப்பயிறு, ஆவாரம்பூ எல்லாமே தட்டில் கொட்டி காய வச்சேன். காய வைக்கும் போது தூசுப்படுது அப்படின்னு சொல்லி நான் அதை அப்படியே பாக்கெட்டோடு வச்சிட்டேன். அந்த மிக்ஸான எல்லா பொருட்களையும் இது கூடவே கொட்டிக்கலாங்க.
அரப்பு முடிஞ்ச அளவுக்கு இலைகளாக கிடச்ச இலைகளை வாங்கிக்கோங்க. எனக்கு இலைகள் கிடைக்காத பட்சத்தில் நான் இன்றைக்கி அரப்பு பவுடராகவே வாங்கிட்டேன். இந்த அரப்பு பவுடரையும் இது கூடயே மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் அரைக்கும் போது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நம்ம தனியாக கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதோட கொட்டும்போது நிறைய புகை வர மாதிரி இருக்கும். அது நம்மளால் ப்ரீத் பண்ண முடியாது. சேம் டைம் புதுசாக பண்ணுறவங்களுக்கு அலர்ஜியும் இருக்கும். ஜஸ்ட் இந்த கொஞ்சம் அளவு நீங்கள் பாக்கெட்டில் கொட்டி மிக்ஸ் பண்ணி விடும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். எந்த அளவுக்கு வீடியோவில் புகையாக வருதுன்னு பாருங்கள். ஒன்ஸ் நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொட்டி மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதோடையே கொட்டி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காய வச்சு எடுத்து வைக்கும் போது பையிலேயே நிறைய பொருட்கள் கொட்டிருச்சு. அது எல்லாத்தையுமே இது கூடயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கண்டெய்னர் வழியே இந்த பொருட்கள் வந்துருச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வேறு ஒரு கண்டெய்னருக்கு சேஞ்ச் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த கண்டெய்னர் பத்தாமல் கூட போக வாய்ப்பு இருக்குது. அரைப்பு போட்ட பிறகு கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுருந்தேன், அதையும் இப்போ உள்ளே கொட்டிட்டேங்க. அந்த புகை வர்றது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மிக்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு அகலமான கண்டெய்னருக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி அப்படியே மிஷினில் எடுத்துகிட்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதெல்லாம் வீட்டில் அரைக்க ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க, ரொம்பவே நைஸாக வராது.
இந்த மாதிரி குளியல் பொடியை ஒரு 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க வெளியிலேயே. இந்த மிக்ஸ் ஒரு 5 மாத குழந்தையிலேருந்து என்னோடய குழந்தைகளுக்கு நான் போட்டுகிட்டு இருக்கிறேங்க. சப்போஸ் குளிர்காலமாக இருந்தால் நீங்கள் ஆவாரம்பூ, அரப்பு, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் ரோஸ், பாசிப்பயிறு இதோட ஸ்டாப் பண்ணிக்கிங்க. இதை மட்டுமே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஆவாரம்பூவுடைய இலைகள் கிடச்சா அதையும் சேர்த்து உள்ளே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் இன்றைக்கி அரைக்க போகும்போது இடியாப்பத்துக்கு கொஞ்சம் அரிசி ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க இதை ரெண்டையும் ரெண்டு பேக்கில் எடுத்துகிட்டு அப்படியே மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மிஷினுக்கு போனால் அங்கே அரிசி மட்டுமே அரைச்சி கொடுத்தாங்க. இந்த மாதிரி அரைப்பெல்லாம் அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ திரும்பவும் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இன்னொரு அரைக்கிற மிஷினுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே இதை அரைச்சி கொடுத்துட்டாங்க. இதை 5 மாத குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ மிஷினில் கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப நைஸாக அரைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அரைச்சி வாங்கிட்டு வந்துடுங்க. நிறைய மிஷின் கொஞ்சம் ரொம்பவே நைஸாக இல்லாமல் பருபருன்னு அரைச்சி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற மாவை குழந்தைகளுக்கு தேய்க்கும் போது அவங்க உடம்பு ஃபுல்லாக குத்தும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே மூடி போட்டுக்கலாம்.
ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ரொம்பவே சூப்பராக எப்படி அரைச்சிருக்கிறாங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. சேம் டைம் இதை எப்படி யூஸ் பண்ணலாம், குழந்தைகளுக்கு பெரியவங்க எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதை இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் நல்லாவே பிளாக் டோனில் இருக்கிற குழந்தைகளுக்கு இதை டெய்லியும் குளிக்கும்போது யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். இது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். என்னோடய 2 குழந்தைகளுக்குமே இந்த மாவை தான் நான் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. சைட் பை சைடு இடியாப்ப மாவுமே ரொம்பவே சூப்பராக அரைச்சி கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாவில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது கூட குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வார்மாக இருக்கிற தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா ரொம்ப கூலிங்காக ஜில்லுன்னு இருக்கும். நல்ல சளி இருக்கிற டைமில் இந்த மாவை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சம்மர் டைமில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது யூஸ் பண்ணால் எதுவும் ஆகாது. 100ல் ஒரு குழந்தைக்கு கண்டிப்பாக இந்த மாவில் அலர்ஜி இருக்குங்க. லைட்டாக ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் ஸ்கின் அலர்ஜி இருக்குதுன்னா அவங்க கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிட்டு அதை பெரியவங்க யூஸ் பண்ணிக்கிங்க. இதே மிக்ஸை பெரியவங்க யூஸ் பண்ணும்போது ஒரு 2 ஸ்பூன் பால் இல்லைன்னா பால் ஆடை இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். குழந்தைகளுக்கு இதை யூஸ் பண்ணும்போது சோப்பு போட்டு நல்லா குளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை அப்ளை பண்ணி உடம்பு ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி குளிச்சு விட்டுறலாங்க. ரொம்பவே குளிர்ச்சியான ஆரோக்கியமான இந்த குளியல் பொடியை இந்த சம்மருக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.